தமிழகத்தில் நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட கிளைகளைக் கொண்ட ஸ்டுடியோ செவன் அழகு நிலையத்தின் மற்றொரு கிளையானது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இனிதே தொடங்கப்பட்டது. தொடக்க விழா சலுகைகளாக ஐம்பது சதவீதம் தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு ஒன்பது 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 நான்கு நான்கு மூன்று இரண்டு பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம். மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி ஆணைக்கிணங்க புடூர் பேருந்து நிலையம் அருகில் கோடை வெயிலில் மக்களின் தாகத்தை தணிக்க நீர் மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பொது மக்களுக்கு நீர் மோர், இளநீர், குளிர்பானங்கள், தர்பூசணி பழங்கள் ஆகியவை வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் கூட்டுறவுத் துறை அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார். கழக நிர்வாகிகள் பாண்டியன் திரவியம், மதுரை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் டாக்டர் சரவணன் செல்வகுமார், சக்தி விநாயக பாண்டியன், வில்லாபுரம் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் கண்ணன் வடக்கு முதலாம் பகுதி கழகச் செயலாளர் ஏற்பாடுகளை செய்திருந்தார். மேலும் கொளுத்தும் வெயிலில் நீர் மோரினை பருகி பொதுமக்கள் தங்களது தாகத்தினை தணித்தனர்.
எடுத்துக்கங்க. இந்தாங்கய்யா, இந்தாங்கய்யா. இந்தா தலைவர், இந்தா தலைவர். ஏய், எண்ணெய் எடுக்காத.